மோனிகா எழுந்துரு.
இருங்கப்பா, கொஞ்ச நேரம் பொறுத்து எழுந்துக்கிறேன்.
மோனிகா டைம் ஆகுதுமா, சீக்கிரம் போய் கிளம்புமா.
ஐயோ, எப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க.
ஏய், நீ குளிச்சிட்டியா?
அப்பா இப்பதான்ப்பா குளிச்சிட்டு வரேன். என்னப்பா இப்படி கேக்குறீங்க?
குளிச்சேன்னு சொன்னா பாத்ரூம் நனையவே இல்லையே. Something is wrong. என்ன பிரஷ் நனையவே இல்லை? மோனிகா, நீ பல்லு விளக்குனியா?
அப்பா, நான் காலையில 2 வாட்டி விளக்குனேன்ப்பா.
பிரஷ் நனையவே இல்லை, அப்புறம் எப்படி? மோனிகா, இந்த பாலை குடி.
அது அப்படி வைங்கப்பா, நான் குடிக்கிறேன்.
சரி, பாலை குடிச்சிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்புனா.
கொமட்டுது. குடிக்க சொல்லி அப்பா என்னத்தை கொடுத்திருக்காரு? ஜெனி, இந்த பாலோட தேவை என்னை விட உனக்கு தான் தேவை. நீ வளர்ற பொண்ணுல, அதனால நல்லா சாப்பிடணும்.
ஜெனி, இங்க பாரு, உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமா, என்னது உன் தட்டுல பால் இருக்கு? நான் இன்னும் உனக்கு பால் கொடுக்கவே இல்லையே. ஆ?
வா வா, புடி பாப்போம், புடி பாப்போம்.
பசங்களா கத்தாதீங்க, அமைதியா விளையாடுங்க, அம்மா திட்டுவாங்க.
ஏய், யார் உடைச்சது?
நாங்க இல்லம்மா.
இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
அம்மா, நாங்க பொறுமையா விளையாடணுமா? எங்க பொம்மை தெரியாம அப்பா கிட்ட போயிடுச்சுமா. அப்பா அது காலால உடைச்சாரு பாரு, கண்ணாடி மேல பட்டு எல்லாம் உடைஞ்சிச்சுமா. நாங்க எதுவும் பண்ணலமா.
ஆமாமா, அப்பதாம்மா வச்சாரு, அப்பதான்.
என்னங்க நீங்க தானா? உங்களை எனக்கு பிடிச்ச கிளாஸ் எப்படி உடைச்சிட்டீங்க?
அப்பா, அப்பா, கொஞ்சம் இங்க வாங்களேன்.
என்னாச்சு மோனிகா, என்ன விஷயம்?
இவனை பாருங்கப்பா, மண்ணுல எல்லாம் விளையாடி எதையாவது வாயில வச்சுட்டு எப்படி ஜுரம் அடிக்குது பாருங்க. சீக்கிரமா இவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனப்பா, பயங்கரமா கொதிக்குது குழந்தைக்கு.
மோனிகா, அது ஏதாவது சின்ன உடம்பு சூடா இருக்க போதுமா. மோனிகா, அவனுக்கு நீ ஏதோ பேராசிட்டமால் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா. எனக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, இப்ப என்னால ஹாஸ்பிட்டல்லாம் போக முடியாது. நான் ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துடுறேன்னா சரியா?
அப்பப்பா கொஞ்சம் வாங்க. அவனுக்கு நீங்க வச்சிருக்க அந்த சிங்கப்பூர் சாக்லேட்டை கொடுங்க, அவன் ஜுரம் பறந்து போயிடும்.
இது நல்ல ஐடியா. இரு இரு, இப்ப வரேன். மோனிகா, இந்தா சாக்லேட்.
தேங்க்ஸ்பா. இப்ப அவனுக்கு உடம்பு சரியா போயிடும்.
சரி சரி, நீ பாத்துக்கோ, எனக்கு மீட்டிங் டைம் ஆச்சு.
அப்பா போயிட்டாரு.
ஏ, ரெண்டு பேரும் சேர்ந்து பொய்யா சொல்றீங்க? இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா கடவுள் மேல இருந்து பாத்துட்டு இருக்காரு.
மேல எங்க கடவுள் இருக்காரு? மேல வாடி கேட்டு பிரியா ஆண்டி தானே இருக்காங்க.
மோனிகா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா. நீ பேசுறது நீ செய்யறது எல்லாத்தையும் கடவுள் பாத்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு பொய் சொல்ற பசங்களை பிடிக்கவே பிடிக்காது, புரியுதா?
சரிங்கப்பா.
அட, இவ்வளவு காலையில யார் போன் பண்றது? ஐயோ பாஸ், ஐயோ இவர்கிட்ட நான் என்ன பேசுறது? இவ்வளவு காலையிலேயே போன் பண்றாரு. மோனிகா சீக்கிரம் இங்க வாமா. மோனிகா, என் பாஸ் போன் பண்றாரு. அவர்கிட்ட அப்பா குளிச்சிட்டு இருக்காரு சொல்லு. போ போ.
அப்பா, நீங்க என்ன சொன்னீங்க? மேல கடவுள் பாத்துட்டு இருப்பாருன்னு தானே சொன்னீங்க?
ஹலோ.
என்னங்க, தண்ணி காலியாச்சு, அந்த தண்ணியை கொஞ்சம் மாத்துங்க.
ஐயோ, இப்பதாம்மா மோனிகா தள்ளி விட்டா காலு சுலுக்கிக்கிச்சு, என்னால முடியாதும்மா.
அப்பா, பொய் சொல்லக்கூடாது, மேல இருந்து ஆண்டவர் பாக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ், பொய்ய பொறுத்த வரைக்கும் சின்ன பொய் பெரிய பொய்ன்னு இல்ல, பொய் பொய் தான். அதனால நீங்க யாரும் பொய் சொல்லக்கூடாது. மேல இருந்து கடவுள் பார்த்துட்டே இருப்பாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பி குட்டு லைக் பகு. பாய்.